என் பேர் திலீபன். நேற்று டிஜிபி அலுவலகம் முன்னே ஏர்போர்ட் மூர்த்தியால் தாக்கப்பட்டு காயமடைந்துகிறது நான் தான். நேற்று நடந்த அந்த சம்பவம் சார்பாக அவங்க கூட என்ன விளக்கத்தை நான் சொல்கிறேன்னு நினைக்கிறேன்னா, கடந்த போன மாதம் 20ஆம் தேதியிலேருந்து 23ஆம் தேதி வரைக்கும் ராயப்பேட்டை காவல் நிலையத்தில் பொன்னுசாமி ஹோட்டல் எதிர்க்கிற ஒரு பல கோடி ரூபாய் உள்ள லேண்டை வந்து ஏர்போர்ட் மூர்த்தி அவரோட பேர் பறையர் பேரவை புரட்சி தமிழர் என்ற பேர் முகாம் போர்டு வச்சு அதை அபகரிக்கிறாரு. அதோட ஓனர் வந்து துபாயில் வெளிநாட்டில் இருக்கிறதால அதை வந்து அவங்க ஆக்கிரமிப்பு செய்கிறாங்க. அந்த ஆக்கிரமிப்பு செய்கிறதுல அவங்க வந்து காவல் நிலையத்தில் புகார் கொடுக்கும்போது இவங்க வந்து ஏர்போர்ட் மூர்த்தி வந்து பிஜேபி சேர்ந்த AK முருகன்ன்றனும், இந்து மக்கள் கட்சியை சார்ந்த மாநில செயலாளர் செந்தில் என்றனும், ஏர்போர்ட் மூர்த்தின்றனும் எல்லாம் கொஞ்சம் ஒரு கூட்டு முயற்சியாக சேர்ந்து அந்த காவல் நிலையத்தில் போய் முற்றுகையிட்டு அங்கே கட்ட பஞ்சாயத்து பண்ணுறாங்க. அது காவல் நிலையத்தில் என்ன பண்ண நடக்கிற பஞ்சாயத்தில் அவங்க அதிரடியாக கைது செய்ததால் அந்த ஏர்போர்ட் மூர்த்தியோட மாவட்ட செயலாளர் AK Murugan ஒரு சில நபர்களை வந்து நில ஆக்கிரமிப்பு புகாரில் வந்து காவல் நிலையத்தில் கைது செய்து சிறையில் அடைக்கிறாங்க. அதில் வந்து இந்து முன்னணி சார்பாக வந்தவங்களையும் ஏர்போர்ட் மூர்த்தியும் வந்து காவல் நிலையத்தில் கைது செய்யலை. அந்த செய்தி அறிஞ்சு இங்கேருந்து நாங்கள் வந்து இந்த மயிலாப்பூர் பக்கத்தில் விடுதலை இருக்கோம். அது அறிஞ்சு நான் காவல் நிலையத்தில் போயிட்டு இதுமாரி வந்து நில ஆக்கிரமிப்பு போயிறாங்க, வெளிநாட்டில் ஒரு பெண்மணி இஸ்லாமியர் இடம் அதனால அவங்க மேலே ஏர்போர்ட் மூர்த்தி மேலே நடவடிக்கை எடுங்கன்னு சொல்லி நாங்கள் வந்து ஒரு புகார் கொடுக்குறோம். அது மேலே நாங்கள் அழுத்தம் கொடுக்குறோம். நீங்கள் நேற்று டிஜிபி அலுவலகம் நடந்தது என்னென்னா, டிஜிபி அலுவலகம் பின்பக்கம் தான் எங்கள் வீடு இருக்குது. அங்கே தான் அந்த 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 எங்கள் வீட்டிலேருந்து ரோட்டுக்கு வந்தால் தான் தேநீர் கடை இருக்கும். நாங்கள் அது உள்ள ஏரியா உள்ளே இருக்கோம். நாங்கள் தினமும் பல ஆண்டுகளாக அங்கே தான் தேநீர் குடிக்கிறோம். நீங்கள் அது அடுத்த நாள் 3 நாள் நீங்கள் எந்த ஃபுட்டேஜ் எடுத்து பார்த்தாலும் ஒரு 1 இயர் 1 மந்த் எடுத்து பார்த்தாலும் நாங்கள் தினமும் அங்கே தான் உட்காந்து டீ குடிப்போம். நேற்று அங்கே என்ன நடந்ததுன்னா, அப்படி ஒரு ப்ரெஸ் மீட் அங்கே நடக்கிறதாகவும் இல்லை இப்படி ஏற்படும் போதும் எங்களுக்கு எதுவும் தெரியாது. நாங்கள் எப்பயும் போல் இயல்பாக காலையில் தூங்கி எழுந்து காலையில் 8 மணிக்கு நாங்கள் டீ கடைக்கு வருவோம். வந்து அங்கே உட்காந்து எப்பயுமே 9:30 மணி இருக்கும் நாங்கள் டீ குடி பண்ணுவோம். அந்த நேரத்தில் நாங்கள் உட்காந்து பேசிக்கும் போது நானும் அது இருக்கிற குமரப்பா, இவர் மாவட்ட பொருளாளர், அவர் முருகன்றவர், தம்பி ஜாகிர்ன்றவர், நாங்கள் 4 பேர் தான் இருந்தாங்க. இருந்து டீ சாப்பிட்டுன்னு உட்காந்து எப்பயுமே போல் அன்னன்ன அரசியலை பற்றி நாங்கள் பேசுவோம். கட்சி இல்லை தலைவர் இங்கே வராரு அங்கே வராரு, அதை பற்றி நாங்கள் பேசுவோம். இந்த விஷயமா பேசிட்டு இருக்கும்போது ஏர்போர்ட் மூர்த்தி அங்கேருந்து வராரு. ஏர்போர்ட் மூர்த்தி வராருன்னா, டிஜிபி அலுவலகம் வராருன்னா ப்ரெஸ் மீட் கொடுக்குறோம். கார் எங்கே நிறுத்துவோன்னு உங்களுக்கு ஊடகம் உங்களுக்கே தெரியும். ஆனால் அவர் எங்கே வந்து கார் நிறுத்துறாருன்னா, டிஜிபி அலுவலகம் ப்ரெஸ் மீட் நடக்கிறதுக்கு 20 மீட்டர் தள்ளி தேநீர் கடை இருக்குது, உங்களுக்கு தெரியும், பக்கத்தில் அந்த பப்ஸ் கடைலாம் இருக்கும். அங்கே தான் வந்து கார் நிறுத்துறாரு. அந்த காரை நிறுத்திட்டு அந்த காருக்கு ஆப்போசிட்டில் டீ கடை ஒட்டின மாதிரி தான் நாங்கள் தரையில் உட்காந்து இருக்கோம். கீழே தரையில் தான் எப்பயுமே உட்காந்து டீ குடிப்போம். அந்த படிக்கட்டு, அந்த ஹோட்டல் படிக்கட்டில் உட்காந்து இருப்போம். யாருக்கு எப்படி வசதியான மாதிரி உட்காந்து டீ குடிப்போம். கரெக்டாக எங்களுக்கு நேர் எதிர தான் கார் நிறுத்துது. ஏன்னா அவர் கூட 3 கார் வந்ததாகவும் அங்கேருந்து இதுமாதிரி ஊடகால நிற்கிறதால அதனால் அச்சப்பட்டு அங்கேயே 2 கார் நின்றுதாவும் இவர் வந்த கோபத்தில் வந்து ஏதோ பண்ணணும் வந்தது. அந்த இவர் வந்த கார் அங்கே நின்று இறங்குறாரு. இறங்கி நீங்கள் அங்கே இருந்த பல சிசிடிவி ஃபுட்டேஜ் பார்த்தா தெரியும். இறங்கி நாங்கள் வந்து நின்றுன்னு கூட இல்லை, உட்காந்துன்னு தான் இருக்கிறேன். அங்கே நேராக வந்து இறங்கி வந்து நீட்டாக வந்து இவர்கிட்ட இவர்.